ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு இந்த வீடியோல என்ன பார்க்க போறீங்கன்னா singing
Singing challenge.
Okay, இப்போ நான் ஒரு சாங் ப்ளே பண்ணுவேன். அதை வந்து நாங்க எல்லாருமே ட்ரை பண்ண போறோம். பார்க்கலாம் எப்படி பாடுறோம்னு சொல்லிட்டு. அது என்ன சாங்னா, இந்த சாங் தான் நாங்க ட்ரை பண்ண போறோம்.
Oh my God! Wow!
Okay, இப்போ நாங்க இந்த சாங் ட்ரை பண்ண போறோம். ஃபர்ஸ்ட் நான், எனக்கே சிரிப்பு. ஐயோ வரவே மாட்டேங்குது, ஸ்ருதி சேரவே மாட்டேங்குது. இப்போ வந்து ஸ்ருதியோட பாடுறேன். ஓகே,
Not bad.
இப்போ நெக்ஸ்ட் வந்து நம்ம தலை. Come on come on come on.
Joker. நாங்க பாடுறோம். நீங்க அப்ப பாடுங்க. You can do it பா.
Wow!
திரும்பி.
எல்லாரும் சூப்பர். நெக்ஸ்ட் இப்போ நீ பாடு.
ஏய், ஒழுங்கா பாடுறா.
ஐயோ, ஸ்ருதி சேர மாட்டேங்குது.
ஸ்டார்ட். திரும்பி ஃபர்ஸ்ட்ல இருந்து.
சரி, ஓகே.
அழுகாத அழுகாத.
அம்மா அழுவா.
சரி,
எப்படி பாடுறது கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க.
வா ரியா.
இப்போ லாஸ்டா எங்களோட குட்டி பொண்ணு ரியா பாடுமா?
இருக்கல இவன் நல்லா பாடுவா தெரியுமா? எங்க வீட்லயே செகண்டா நல்லா பாடுவா.
அப்படிலாம் இல்ல. ம் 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 ஆ ஆ ஆ.
சரி, okay, super super.
super.
Super idea.
இப்போ Okay, next song.
Next song.
இப்போ நெக்ஸ்ட் சாங் வந்து ரொம்ப ஈஸியான சாங் தான்.
ஐயோ,
கும் சுபகம் சுபகம் பச்சம்.
இதுதான் ஈஸியா, இந்த ரெண்டே லைன் தான். கும் சுப கும் சுப கும் பச்சு கும் சுப கும் பச்சு
சொப்பு. திரும்பியும்
கும் சக கும் சக கும் கப் சாக் கும் சப் சாக் கும் சக்கா.
ஃபர்ஸ்ட் அம்மா.
கும் சுப கும் சுப கும் பச்சு கும் சுப கும் பச்சு சல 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 கிளி.
இவ்வளோ வேணாம்.
சரி, அவ்வளவுதான், வேணாம். வெறும்
சரி, அந்த லைன் it's okay. Okay, ரெண்டு லைன் ஓகே.
சல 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 நீ பாடுறியா?
சல சல
இல்ல.
என்ன சொல்லு?
சல வேணாம்.
கும் சுப கும் சுப கும் பச்சு கும் சுப கும் பச்சு கும் சுப கும் சுப கும் பச்சு கும் சுப கும் பச்சு.
கும் சப கும் சப கும் சப் கும் கும் சப கும் பச்ச.
அம்மா தாலி தீதுமா.
பாடு பாடு.
எனக்கு தெரியல வேற என்ன?
கும் சுப கும் சுப கும் பச்சு அப்படி பாடு
கும் சப கும் சப கும் சப் சிப் கும் சப கும் சப கும் sub chip.
Chips chips.
பாடு.
ஸ்டார்ட்.
கும் சக கும் சக கும் சிக் சிக்
நீங்க மட்டும் நான் சிப் சொல்ல மிச்சம் நான் சொல்றேன்.
கும் சக கும் சிக் சிக் கும் சிக் சிப்.
நெக்ஸ்ட்.
கும் சுபு கும் கும் சுபு கும் சுபு கும் புச்சு கும் சுபு கும் சுபு கும்
சுப்பு சுப்பு.
கும் கும் சுபு கும்
ரொம்ப கஷ்டமான ஆனா trending சாங் நாங்க பாட போறோம்.
இருக்கலே.
பாட்டை நாங்க கொல்றதுக்காக நீங்க வந்து எங்களெல்லாம் திட்டக்கூடாது, சரியா? நாங்க ட்ரை பண்றோம் முடிஞ்ச அளவுக்கு, ஆனா திட்டக்கூடாது.
நானும் ட்ரை பண்றேன்.
ஒருவேளை நல்லா வரலன்னா எங்களை திட்டக்கூடாது.
அண்ணா சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணி விட்டுருங்க.
உங்களுக்கு தெரியும் நான் நல்லா தான் பாடுவேன்.
அந்த அறிவிப்போல் அன்பு தருவாளே, சின்ன அறிவிப்பும் இன்றி சுடுவாளே, நீ தும்மிரடி தும்மிரடி ஆயுச நூறாக என்னுயிர் உன்னோட பத்திர சொத்தாக. இதான் பாட்டு.
என் பார்வை உன்னோடு.
எங்க தலை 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 இறங்கிருச்சு.
ஐயோ ஆக்சுவலி
அமைதி அமைதி அமைதி. அந்த அருவி போல் அன்பு தருவாளே, சின்ன அறிவிப்பும் இன்றி சுடுவாளே,
W small W capital W small W.
நீ தும்மிரடி தும்மிரடி ஐசு நூறாக என் உயிர் உன்னோடு பத்திர சொத்த சொத்தா.
சொத்தா சொத்தா.
சூப்பரா பண்ணாங்க.
யார் இந்த லிரிக்ஸ் எழுதுனது? ஏ தமிழ் எவ்வளவு ஈஸியான.
நான் இல்ல.
தோகா
இப்போ நாங்க அடுத்த சிங்கரை களம் இறக்குறோம்.
Thanks.
வாங்க இங்க
Greetings to all.
ஆரம்பிங்க.
அருவி போல் அன்பா தருவாரு, சின்ன அறிவிப்பும் இன்றி சொல்வாரு. நீ தும்பிடி ஆயுசு நூறாக என் உயிர் உன்னோடு பத்திரச்சோத்தாக.
அன்பறிப்போம் அன்ன சிறுவாடு, அந்த அருப்பும் நீ சிறுவாடு, நீ தும்பிடினி தும்பிடினி ஆயுசு நூறாக என் உயிர் உன்னுயிர் பத்தின சப்பான, என் பார்வை உன்னோடு உன் துன்பம் கண்ணோடு பேசாமல் மென்போடு நான் மிகுந்து போனேன்.
எப்படி பாடுவேன்?
ஏய், சூப்பர் சூப்பர்.
நிறையவே பாடிருக்கீங்க.
எங்களோட சூப்பர் சிங்கர் பாத்தீங்களா?
கேர்ள்ஸ் தான் வின்னர் போல. கேர்ள்ஸ் போர் அடிக்க வச்சுட்டா. நீங்க ஒரே ஒரு தடவை கேட்டீங்க, நான் தான் இதை 1000 டைம்ஸ்க்கு மேல.
சின்ன சின்ன
சரி, இப்போ நாங்க ஃபோர்த் சாங் பாட போறோம். நிலா காய்கிறது, நிறம் தேய்கிறது, யாரும் ரசிக்கவில்லையே, சின்ன கண்கள் மட்டும் உன்னை காணும். இது உங்களுக்கு லிரிக்ஸ் வேணுமா?
இல்லை வேணாம் வேணாம். ஏய் நானும் இல்லை அசால்ட்டா போடுறேன்.
ஓப்பனிங்லாம் நல்லா தான் இருக்கு, ஆனா உங்ககிட்ட பினிஷிங் சரியில்லையப்பா.
சரி சரி.
நிலா காய்கிறது, நேரம் தேய்கிறது, யாரும் ரசிக்கவில்லையே, சின்ன கண்கள் மட்டும் உன்னை தேடுதே, உன்னை காண.
காணும்.
அதாவது வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசக்கூடாது, எதா இருந்தாலும் நியாயமா பேசணுமா இல்லையா?
நிலா காய்கிறது, நிறம் தேங்கிறது, யாரும் ரசிக்கவில்லையே, அந்த சின்ன கண்கள்.
சரி,
அப்புறம் தெரியல.
நிலா காய்கிறது, நிறம் தேய்கிறது, யாரும் ரசிக்கவில்லையே, சின்ன கண்கள்
மட்டும் உன்னை காணும்.
மட்டும் உன்னை காணும்.
பரவாயில்ல, நைஸ் நைஸ்.
நான்
லாஸ்ட் சாங். மல்லிகை பூவாய் மாறிவிட ஆசை, தென்றலை கண்டு மாலையிட ஆசை, மேகங்களை எல்லாம் தொட்டுவிட ஆசை, சோகங்களை எல்லாம் விட்டுவிட ஆசை, கார்குழலில் உலகையே கட்டிவிட ஆசை.
மல்லிகை பூவாய் மாறிவிட ஆசை, தென்றலை கண்டு
மாலையிட ஆசை,
மாலையிட ஆசை,
போதும்.
என்ன
மேகங்களை எல்லாம்
மேகங்களை எல்லாம் தொட்டுவிட ஆசை,
தொட்டுவிட ஆசை,
நான்
சோகங்களை எல்லாம் விட்டுவிட ஆசை,
விட்டு விடு குழலில் உலகை.
கார்குழலில் உலகை கட்டிவிட ஆசை, சின்ன சின்ன ஆசை.
வாவ்.
மல்லிகை பூவா
ம்.
மறிவிட ஆசை, தென்றலை கண்டு மாலை
தென்றலை கண்
மல்லிகை பூவால் மாறிவிட ஆசை, தென்றலை கண்டு மாலையிட ஆசை, மேகங்களை எல்லாம் தொட்டு விட ஆசை, சுகங்களில் எல்லாம் விட்டு விட ஆசை, கார்குழலி உலகம் கட்டிவிட ஆசை, சின்ன சின்ன ஆசை.
விடா கார் உலகை கட்டி.
சிறகடிக்கும் ஆசை.
சூப்பர். சோ இதோட எங்களோட challenge Completed.
completed.
Challenge complete ஆயிடுச்சு.
யாரு நல்லா பண்ணாங்கன்னு மறக்காம வந்து சொல்லிடுங்க.
வேற என்ன சொல்லணும் ரியா?
மறக்காம எங்களோட சேனலுக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க, அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.
லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அந்த பெல் ஐகானை கிளிக் பண்ணிடுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுமா?
Until then, it's bye from Sam Riya.
Bye.
Bye.